கூடியிருக்கும் உங்களுக்கெல்லாம் வணக்கம் தருவேன்.
வந்துட்டேன், நானும் வந்துட்டேன்,
வாங்க வாங்க உட்காருங்க, வந்து கீழே நிக்காதீங்க, பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பண்போடு சிடம்பி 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 வாங்க.
விட்டு விலகி உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது, திட்டி அடிச்சு நாடகத்தை கெடுக்க கூடாது.
பார்க்க கூடாது,
சமயத்தில் வந்து போவதையெல்லாம் வாங்க வேண்டியது. இங்கே திரும்ப திரும்ப வருமா உங்க முண்டமே.
அரோகரா
அரோகரா அரோகரா. அருமையுள்ள பெரியோரே, ஐயமர்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டிக்கோங்க.
அறுபது ஐயக்கள் அந்த மாதிரி உங்க அரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்க.
இங்கே அமர்ந்திருக்கின்ற குலமே ஐயமர்களே, உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாட்டுங்களே. பெருமையுள்ள ஐயர்களே, my father, come on, sit down, please, okay. My sister, my mother, my father, my brother, come on, sit down, please, okay. பெருமையுள்ள ஐயர்களே, அம்மாமார்களே, உங்க அறுவடை பேச்சுக்களை நிப்பாட்டுக்கு, உங்க அன்பு பேச்சுக்களை நிப்பாட்டுங்க.
This is, ladies and gentlemen, it is we in welcome. பேரன்பு பிடித்த பெரியோர்களை, எங்களை பெறாமல் பெற்றெடுத்த தாய்மார்களை, வருங்கால வாலிபர்களை, எதிர்கால இளைஞர்களை, மண்ணை பொன்னாக்கும் ஆய்களே,
வருங்காலத்தை வாலியமது வாழிய பெருமக்களுக்கும் எதிர்காலத்தை இளமை வெகுகால இளம் சிங்கங்களுக்கும் திரு வள்ளுவன் சொல்லை வான்கலக புள்ளி எழுப்ப புள்ளியை நம்ம துளி எழுந்து நல்லிய சைத்தவளை அள்ளி பெருகி எண்ணி நகைப்போரே.
மற்றவனாய், மா வீரனாய், கற்றவனாய், கலைஞனாய்.
என் நாட்டின் மன்னா எளிமை கொண்டா விளங்குகின்ற எனது இளைய தலைமுறைகளை, நாடகத்துக்கு வந்தவர்களுக்கும் நாடகத்துக்கு வராதவர்களுக்கும் எங்களது அரங்கத்தின் முன் இப்படி அலை கடல் என விளைந்து இருக்கும் இந்த வயலுக்குள்ளே அமர்ந்திருக்கும் அறிவு பயிர்களுக்கும் எங்களது அரங்கத்தின் முன் இப்படி எப்படியாவது நாடகத்தை கண்டு கழித்து விட வேண்டும் என்று முடிவு கட்டி இங்கே அமர்ந்திருக்கும் அன்பு தாய்மார்களுக்கும் எங்களது கலை குடும்பத்தின் சார்பாக நன்றியையும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு தாங்கள் ஆர்வமுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த இந்த வள்ளியூர் நாடகத்தை எல்லோரும் சேர்ந்து இந்த நாடகத்தை இத்தோடு நாடகத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறோம் என்பதை கேட்டுக்கொண்டு நாடகத்தினை துவங்குகின்றேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
ஆஹா,
அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்றும் உரியர் பிறர்க்கு தெய்வத்தாலாகாது எனினும்
முயற்சி தன்னை வருத்த கூலி தரும்.
அருமையான ஒளிபெருக்கி ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம். அப்புறம் தொடங்க சரி சரி, கைகால நீங்க சரிப்படுத்துங்க. சரி சரி சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து பேசுறீங்க.
ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவரே தேவன் என்று போற்றுவோம். அன்பு இதயமாக அன்பு வடிவமாக வந்து வழிகாட்ட வேண்டும் என்று வணங்குவோம்.
ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
இதய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், அவர் என்று வாழ்வில் கொள்கை தீபம் ஏற்றினார்.
இளைய தெய்வம் நமது அண்ணா தோன்றினார், அவர் என்று நாடு கொள்கை தெய்வம் ஏற்றினார்.
அந்த வழி காணலாம், சொன்ன வழி போகலாம்,
அந்த வழி காணலாம், சொன்ன வழி போகலாம்.
நாளை வரலாறு நமக்காக உருவாகலாம்.
ஒன்றே குலம் என்று பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
பாடுவோம், போற்றுவோம். பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, அந்த தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி.
பாவம் என்ற கல்லறைக்கு பல வழி, எந்த தர்மதேவன் கோவிலுக்கு ஒரு வழி.
அந்த வழி ஒன்றுதான், அந்த வழியில் தான்
அந்த வழி ஒன்றுதான், இந்த வழி என்றும் நான்
நாளை வரலாறு நமக்காக உருவாகலாம். ஒன்றே குலமென்று பாடுவோம், ஒருவரே தேவன் என்று போற்றுவோம்.
பாடுவோம், ஒருவனே தேவன் என்று போற்றுவோம்.
கடவுளிலே கருணை தீபம் காணலாம், அந்த கடவுளையும் கருணையிலே காணலாம்.
கருணையிலே கடவுள் தன்னை காணலாம்,
இந்த மனசாட்சியே தேவன் அரசாட்சியாம்.
இந்த அரசாட்சியே தேவன் அரசாட்சியா.
இந்த மனசாட்சியே தேவன் அரசாட்சியாம். நாளை நமக்காக எல்லாமே உருவாகலாம். ஒன்றே குலமிருந்து பாடுவோம், ஒருவரே தேவன் என்று போற்றுவோம். அப்படி நகரத்தில் பொன்னகரமாக விளங்கக்கூடிய திட்டுச்சமிழ் பங்காளிகள் நடத்தும் மாசி மகா சிவராத்திரி படைப்பு திருவிழாவை முன்னிட்டு இன்று இவரங்கமடையில் நடக்கிற நாடகம் கூனிமந்த புரியுமலர் வெடுந்தெரியுமா மானா மங்கையா என்று சொல்லக்கூடிய அப்படி நம்ம ஊர்ல பங்காளிகள்லாம் மாசி சிவராத்திரி வச்சு அந்த சிவராத்திரி விழாவில வள்ளிக்கு முருகனுக்கும் கல்யாணம் பண்றதாக நம்ம ஊருக்காரங்க சேர்ந்து பங்காளி எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிக்கிட்டு வர சொல்லி அட்வான்ஸ் மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய எனதருமை மாப்பிள்ளை பி பெருமாள் ராஜ் உடம்பு பட்டியாற்ற அட்வான்ஸ் கொடுத்துட்டு நாங்க பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டோம்.
பலே சார் சார் பேச ஆ ஆ பலே
இதுக்கு பேரு என்ன நாடக மேடையா, கல்யாணத்துக்கு போட்ட கொட்டகையா? இவங்க எல்லாம் நாடகத்துக்கு வந்திருக்க நீங்க நினைக்கிறேடா? நோ மேரேஜ் கல்யாணம் என்னடா அது கோமாளி போய் வெளியில போனே அடா மக்கள் வந்து நம்மள கல்யாணத்துக்கு வந்து சொல்றானே, ஒருவேளை நம்மளை விடிஞ்சு மொய்யுது எந்த சொல்றானோ என்னமோ அப்படின்னு யாரும் சேப்புல கையை விட்டு சில்லற காசெல்லாம் பார்க்க வேணாம். நீங்க அமைதியா இருக்கிறது எங்களுக்கு ஆயிரத்தி ஒரு ரூபா மொய் கொடுத்தது மாதிரி. அதுக்காக நீங்க அமைதியா இருங்க, சத்தம் போடாம இருங்க, தூங்காதீங்கன்னு நான் யாருக்கும் புத்தி சொல்ற மாதிரி இல்ல.
ஏன்
எனக்கே புத்தி இல்லாம தானே இப்படி நோட்டீஸும் கைமா தெரிஞ்சாலே. அதனால தூங்குறவங்க தூங்க, நாடகம் பாக்குறவங்க பாருங்க. ஓ புறானே சிவ சிவா, இது என்ன மனுஷனுக்கு நடக்க வேண்டிய கல்யாணமா? நோ, சாட்சாத் தெய்வத்துக்கும் தெய்வத்துக்கும் நடக்க வேண்டிய கல்யாணம். மாப்பிள்ளையார் சர்வசாதாரண மாப்பிள்ளையா?
யாருங்க மாப்பிள?
மக்கள் நீ பழனி முருகனையே கோமணத்தோட கூட்டிட்டு வந்த.
மக்கள் இல்லையா?
அதுக்கு நீ ஆண்டா என்னைய
இவ்வளவு கூட்டத்துல நீ முருகனை போய் வக்கால ஒலிங்கிற, ஏன்டா வக்கால ஒலி?
அதுக்கு நீ ஆண்டா என்னைய வக்கால ஒழிக்கிற? எம்பெருமான் முருகப்பெருமான் எனக்கு வக்கால ஒளிதான் வேணும்.
எப்படி
உலகத்திலே தர்மம் கலக்க வேண்டும், அதர்மம் அழிய வேண்டும் என்பதற்காக எம்பெருமான் சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலே எம்பெருமான் முருகப்பெருமான் பிறந்தார். அப்படி பிறக்கும் பொழுது உலகத்திலே தர்மத்தை தலக்கிவிட்டு அதர்மத்தை அழித்துவிட்டு வள்ளியை திருமணம் செய்ய வரும் பொழுது வேடு உருவத்தில் வரும் பொழுது வெள்ளச்சாமியாகப்பட்டவன் வேடு உருவத்தில் இருந்து யாரடா என்று கேட்க, நான் தானடா உனது வக்கால ஒளி மைத்துனன் என்று எம்பெருமான் முருகப்பெருமான் சொல்ல, இனிமே என் தங்கை வள்ளியை திருமணம் செய்து கொடுத்தேன் முருகப்பெருமானுக்கு. ஏயா மச்சினா வக்காலி சொல்லாம சித்தப்ப மேல போய் வக்காலி சொல்ல முடியுமா? அவர் தான் காலையில மாப்பிள்ளை பொன்னியார் சர்வசாதன பொண்ணா குறிங்கி நாட்டில இருந்து நம்பிராச மக வள்ளிய பொண்ணா கூட்டிக்கிட்டு வந்திருக்கான். ரெண்டு பேரும் காலையில ஆறு மணிக்கு இந்த மேடையில கல்யாணம். நீங்க எல்லாம் கல்யாணம் முடிச்சு சாப்பிடாம போக கூடாது அப்படிங்கிற மனசுக்குள்ள வச்சு கொட்டைக்கு பின்னால பத்து மூட்டை.
என்ன மூட்டை? என்ன மூட்டை?
நீ நீங்க நினைக்கிற சாராய மூட்டை நிரம்பி அரிசி மூட்டை வந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் அமைதியாக சாப்பிட்டு போமாறு கேட்டுக்கொண்டு நடக்க போகும் திருமண விழாவிலே பக்கமிடம் என்று சொல்லக்கூடிய பக்கமிடத்தை சேர்ப்பதற்காக நாயுடுக்கு பதிலாக புதுக்கோட்டையை செல்வராஜ் மாப்பிள்ளைய அப்படியே ஹார்மோனியமா கூட்டிகிட்டு வந்திருக்கான். அப்படி தமிழுக்கு பதிலாக உங்கள் புதுக்கோட்டை இடங்கோவை அப்படி மிருதங்கமா கூட்டிகிட்டு வந்திருக்கான். அப்படி ஒத்துக்கு பதிலாக உங்கள் புதுக்கோட்டை கே ஆர் ராஜாவை ஆல்ரவுண்டுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கான்.
நல்ல ஒத்த தாள போட்டாடா. இத்தனையும் சேர்த்து காலையில கல்யாணம். இல்லடா அது இத்தனை பேர்த்தையும் சொல்லிட்டானே. நாடகத்தை ஆரம்பிச்சுட்டு முதல்ல வந்து உடலுக்கு நிக்கிற பரதேசி பையன் யாருன்னு கேட்பேன். நான் தான் முருகனுக்கு துணையா வந்து இடும்பேன்.
அப்ப இருந்து
அக்கா இன்னைக்கு வந்திருக்கிறது இடும்பியா? அக்காளி கொப்பரை தேங்காய்க்கு உள்ள குடுமி மாதிரி. அதனால எங்கள் திருமண விழாவிற்கு வருகின்ற அனைத்து பொதுமக்களையும் வருக வருக வருகிற வாழ்த்தும் அன்பு நெஞ்சங்கள் மரியாதைக்குரிய செம்மணிப்பட்டி கிராமம் நான்கு கரை அம்பலக்காரர்கள் திருச்சூழல்பட்டி ஊர் பொதுமக்கள் என்பதை கேட்டுக்கொண்டு நாடகத்தினை துவங்குகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம். அப்பாடா, என்ன பெத்த தங்க மக்கா.
சோபாடா தங்க மக்கா.
வருஷத்துல ஒரு நாள் இப்படி தெய்வத்துக்கு திருவிழா வச்சு வீட்டுக்கு வீடு வரிய சேர்த்து எங்களுக்கு கொடுக்கணும்னு உங்க தலையெழுத்து, அதை அதை வாங்கிட்டு எங்க தலையெழுத்து. கொடுக்குற நீங்க அமைதியா இருந்தா தான் வாங்கிட்டு நாங்க அழகா நடிக்க முடியும். கொடுக்குற நீங்க பாய்ச்சல விழுந்தடிச்சு தூங்கிட்டேன், நாங்க குண்டிய குண்டிய ஆட்டி போட்டு ஓப்பி அடிச்சு போட்டு இந்த காசை வாங்கிட்டு இவங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அந்த காசை வாங்கிட்டு போய் இவங்க எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் வாங்கிட்டு போய் இவங்க எல்லாம் நல்லா இருக்காங்கன்னு. என்ன பெத்த ராசா, உங்க காசை கொண்டு போய் வீடு கட்டுறேன் பொறிச்சு கொட்டுது. என்னடா போய் பூஜாரி கிட்ட தச்சனை வச்சு கேட்கிறேன், அவன் உடுக்க அடிச்சுக்கிட்டு வரி காசை வாங்கி திங்கிற நீ நீ எப்படா உருப்பிடுவ? காரணம் என்னன்னா, ஒரு சில பேர் நாடகம் பாக்குறதுக்குன்னு வந்திருப்பாங்க, ஒரு சில பேர் நாடகத்தை கெடுக்கன்னே வந்திருப்பாங்க. இதுனாச்சும் பரவாயில்லையா, ஒரு கட்டிங் வந்து ஒரு நாடகத்தை ஒரு மணி நேரம் நிப்பாட்டி பிடிச்சு
எப்படி எப்படி எப்படி
பாட்டுக்குள்ள இருக்கிற பத்து நிமிஷத்துல மூத்தரமா போற கட்டிங் ஒரு நாடகத்தை ஒரு மணி நேரமா நிப்பாட்டி பிடிச்சு.
எப்படி?
ஒருத்தன் இங்கே உட்கார்ந்து இருந்தவன் திட்டு திட்டுன்னு எந்திரிச்சு நடு கூட்டத்துக்குள்ள ஓடினான். தலை தெரிக்க அவனை கூப்பிட்டு அந்த ஊர்க்காரங்க ஏன்டா ஓடுற எதுக்குடா ஓடுறேன்னு கேட்டிருக்கணும். ஊரே எந்திரிச்சு இவன் பின்னால ஓடிச்சு. இவன் திட்டு திட்டு ஓடி ஒரு வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டான். ஒரு மணி நேரம் ஆச்சு, ஆளு வெளியில வரல. ஊருக்காரங்க பூரா சுத்தி நிக்கிறாங்க. ஒரு மணி அது முடிய நானா நின்னுகிட்டு இருக்கு. நான் ஒரு மணி நேரம் சென்று அந்த ஆளு வீட்டு கதவை திறந்துக்கிட்டு வாயை திறந்துக்கிட்டு வெளியில வந்தேன். ஊருக்காரங்க கேட்டாங்க, ஏன்டா அப்படி தலை தெறிக்க ஒடியாந்த? நான் ஒடியாந்து இருக்கட்டுமையா, நீங்க ஏன் நாடகம் பாக்குறத விட்டு நீங்க ஏன்டா ஒடியாந்து? எதுக்குடா ஒடியாந்த? அந்த ஓட்ட ஒடியாந்தே எதுக்குடா? இன்னொரு மட்டும் வீட்டுக்குள்ள என்னடா வேலை? நான் ஒடியாந்த இருக்கட்டுமையா, நீங்க ஊரே சேர்ந்து யாயா வந்தீங்க? நீ எதுக்குடா ஒடியாந்த? ஒரு கட்டிக்கு எத்தனை பேத்துக்கு நான் எப்படி பிரிச்சு கொடுக்க முடியும்? என் பொண்டாட்டிக்கு தெரியாம அடுப்பாங்கடையில ஒரு கட்டிங்க போட்டு வச்சிருந்தேன், அதை எடுத்து குடிக்கிறா. ஏன்டா சொல்லிட்டு வர்றதுல? ஆமாடா, ஒரு கட்டிங்கை சாப்பிட்டு ஊருக்கே சொல்லி கொடுத்தாண்டா வருவாங்க. காரணம் என்னன்னா இப்படி எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அதனால நீங்க எல்லாம் அமைதியா இருந்து இந்த நாடகத்தை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொண்டு நாடகத்தினை துவங்குகிறேன். நன்றி, வணக்கம், வணக்கம். ஏ தன்னை நானே தன்னை நானே தானே தன்னை நானே நானே நன்னே தன்னை நானே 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 தன்னை நானே தன்னை நானே தன்னை நானே நானே தன்னை நானே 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 தன்னை நான் போட்டு தன்னை நானே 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 தன்னை நானே. மேடை போட்டு லைட்டு போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு,
போட்டு லைட்டு போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு,
மேடை போட்டு லைட்டு போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு,
போட்டு லைட்டு போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு,
மேடை போட்டு லைட்டு போட்டு இங்கே அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு,
மேடை போட்டு லைட்டு போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு,
இங்கே மேடை போட்டு லைட்டு போட்டு அதுக்கு ஏத்த நடிகர் போட்டு, குத்து பக்கம் வந்தீங்களே சின்னாத்தா,
கொண்டு போய் வந்தீங்க சின்னாத்தா,
குத்து பக்கம் வந்தீங்களே சின்னாத்தா, இதையும் கூடி இருந்து பார்த்தா கட்டாயம் என்னத்தா, இதையும் கூடி இருந்து பார்த்தா கட்டாயம் என்னத்தா. ஏ தன்னை நானே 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 தன்னை நானே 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 தன்னை நானே. பின்னால போகாதீங்க, கதவை திறந்து பார்க்காதீங்க,
பின்னால போகாதீங்க, கதவை திறந்து பார்க்காதீங்க,
பின்னால போகாதீங்க, கடையை விட்டு பார்க்காதீங்க,
போகாதீங்க, கையை விட்டு பார்க்காதீங்க,
முன்னால இருந்து கூத்த பார்க்கணும்,
முன்னாடி இருந்து கூத்த பார்க்கணும்.
எங்க முறையான வள்ளி திருமணம் நடக்கணும், எங்க முறையான வள்ளி திருமணம் நடக்கணும். எங்க குலசாமி கோயிலுக்கு நாங்க கூட்டாக ஒண்ணு சேர்ந்து
குலசாமி கோவிலுக்கு நாங்க கூட்டாக
அழகான பண வாங்கி நாம ஆட்டம் போட்டு மாத்திக்கலாம், மாலை மாத்திக்கலாம், மாலை மாத்திக்கலாம், மாலை மாத்திக்கலாம். சென்ற இடமெல்லாம் தரகதர் பாணி பகுதி மதிமரஸ் கூடிய மணிய சிவந்தன் எங்கள் நாடக உலகத்தின் ராஜபாட்டு இடத்திலே ஒரு ஜேம்ஸ் பாட்டாக விளங்கக்கூடிய மதிப்பு மரியாதைக்குரிய அன்பு இதயம் காரைக்குடியைச் சேர்ந்த சி ஆர் புயல்ராஜ் அவர்கள் இந்த ரங்கமடையிலே வேலன் வேடனாக தொழிலடிய காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அன்பு சகோதரி காரைக்குடியைச் சேர்ந்த உங்கள் அபிராமி அவர்கள் இந்த ரங்கமடையிலே வழிநாக தொழிலடிய காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அடுக்கு வசங்கத்தாய் இனிய சேந்தன் உங்கள் உள்ளங்களிலே குடிகொண்டிருக்கும் மாஸ்டர் மரியாதைக்குரிய உங்கள் எம் எஸ் முத்தப்பா நாரதனாகவும் கனகப்பிரியராகவும் கானப்பிரியனுடைய காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.